சோழர்கள்ட்ட இழந்துட்டோம் அப்படின்னு வெறியில சோழ வம்சத்துல ஒருத்தரோட தலையை வந்து வெட்டுறாரு. இதுக்கப்புறம் தான் சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன்னு பேர் வருது. ஆனா அந்த சோழ வம்சத்தவர் சோழ வம்சத்தை சேர்ந்தவர் வந்து யாருன்னு நிரூபிக்கப்படலை. அதுக்கப்புறமா சேவூர் போர்ல சுந்தர சோழன் வீரபாண்டியனை வென்று மதுரையை கொண்ட ராஜகேசரி அப்படின்னு அவருக்கு அவரே வந்து பட்டம் சூடிக்கிறாரு. கடைசியில அதுக்கப்புறம் நடந்த ஒரு போர்ல ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனோட தலையை வெட்டுறாரு. இதோ இதோட பாண்டியன் பாண்டியர்களோட ராஜ்யத்துல இருள் சூழ ஆரம்பிக்குது. கடுங்கோன்ல ஆரம்பிச்சு பன்னெண்டு பாண்டிய மன்னர்களை நம்ம பார்த்தாச்சு. சோழர்கள் வந்து மேலோங்குறாங்க, பாண்டியர்கள் அவங்களுக்கு கீழே திரை செலுத்தும் மன்னர்களா வந்து ஆகுறாங்க. சோழ ராஜுக்கு கீழே இருந்த இந்த மன்னர் அமரபுஜங்கன். இவர் போர்ல வீழ்த்தினது வந்து ராஜராஜ சோழன். இவரை வீழ்த்தி பாண்டிய குலாசனி அப்படின்னு பட்டம்.